ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தேவையானவங்களை உபயோகப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால், சக்தியும் புத்தியும் சிறந்து விளங்கிய அதனால் அவர் திரண்ட செல்வத்தை சேர்க்கக்கூடிய ஒரு கைரேகை அமைப்பு. போர்டுக்கு வந்துருவாங்க. இப்போ ஒரு ஆண் 27 வயதோட நபரோட கைரேகை போட்டிருக்கோம். அதிர்ஷ்டம், அவருக்கு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டகரமான ரேகை இருக்கிற அதை நம்ம விளக்க போறோம். அதிர்ஷ்டம் சக்தி புத்தியால் திரண்ட செல்வம், ஆண் 27. இப்ப நம்மளுடைய கையை பார்த்துருவோம். இப்ப இவருடைய கையை இடது கை வலது கை, இவர் கையை பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டகரமான ரேகைகள் இருக்கின்றன. அதாவது அதிர்ஷ்டம்னா ஒரு ரேகை இருக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு ரெண்டு ரேகையா இருக்கு. இப்ப ஆயில் ரேகையை பாருங்க, இது ஆயில் ரேகை 2. புத்தி ரேகையை பாருங்க, புத்தி ரேகை 2. இங்க ஆயில் ரேகை 1 இருக்கு, ஆனா புத்தி ரேகை 2 இருக்கு. இந்த முதல்ல ரைட் ஹேண்டா பார்த்துருவோம். ஆயில் 2, புத்தி 2. இந்த ரெண்டு ரேகை ரெண்டு ரெண்டா இருக்கும் பொழுது இவருக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக நடக்கும். எதன் மூலமாக அதிர்ஷ்டம் நடக்கும்? உடம்பு, அதாவது ஆயில் ரேகைனா உடம்பு பலமா இருக்கும், ஆயில் பலமா இருக்கும், வியாதி வராது. அப்ப உடல் ஆரோக்கியமா இருக்குதுன்னு அர்த்தம். புத்தி, புத்தி வந்து புத்தி 2 இருக்கு, ரெண்டு புத்தி நல்ல ஸ்ட்ராங்கான புத்தி, மனசு நல்லா இருக்கு, மனநோய் இருக்காது, மனசு நல்லா இருக்கு. ரெண்டு புத்தி வந்து தனியா இருக்கு பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. புத்தி ரேகை தனியா இருக்கு, தனியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கிறது. இது மிக பெரும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தினால் நல்லா புரிஞ்சுங்க, அதிர்ஷ்டம் சக்தி, இந்த ரேகை வந்து சக்தி ரேகை, ஆயுள் ரேகை, அது புத்தி ரேகை. அதான் சக்தி புத்தியால் அதிர்ஷ்டம் அடையக்கூடிய திரண்ட செல்வம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம வளர்க்க போறோம். போர்டுக்கு வந்துடும். இப்போ நம்ம வந்து முதல்ல ஆயில் ரேகையை பார்த்துருவோம். ஆயில் ரேகை நல்ல ரெட்டை ஆயில் ரேகையா இருக்கு. அதே மாதிரி இவருக்கு செவ்வாய் ரேகையும் இருக்கிறது, செவ்வாய் ரேகையும் இருக்கு. சுக்கிரமேடு நல்லா இருக்கு.
சுக்கிரமேடு நல்லா இருந்து இந்த ஆயில் ரேகை ரெட்டை ஆயில் ரேகை இருந்தா உடல் பலம், மனோபலம், தைரியம், வீரியம், காமம், காதல், அன்பு, ஆசை, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு மன வைராக்கியம் வரும், ஒரு தைரியம். உடம்புல பலமும் இருக்கு, வியாதியும் வராது. உடம்புல ரொம்ப நாள் ஆயில் நீட்டிச்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில் ரேகையை பொறுத்தவரை, சுக்கிரமேட்டை பொறுத்தவரை ஆசை எப்போதுமே குறையாது. ஒன்று. ரெண்டாவது புத்தி ரேகையை பாருங்க. புத்தி ரேகை இரண்டு புத்தி ரேகை, புத்தி தனியாக வந்திருக்கிறது. தனியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கிறது. நல்லா பார்த்துங்க, இது புத்தி ரேகை தனியாக ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் மேலே போய் புத்தி ரேகை தனியாக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கீழே ரெண்டு ரேகை இருக்கு. புத்தி ரேகை தனியாக இருந்ததுன்னா தனியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம். யாரையுமே கேட்க, யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. தனியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனி திறமை இருக்கும். வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க நினைத்தால் முடியாது எதுவும் கிடையாது. புத்தி பலமா இருக்கு, சக்தி பலமா இருக்கு, ஆயுள் பலமா இருக்கு, புத்தி பலமா இருக்கு, மனம் பலமா இருக்கு. இதை விட வேற என்ன வேணும்? உடம்பு நல்லா இருக்கு, வியாதி வராது, நல்ல பலம் இருக்கு, மனசு பலமா இருக்கு, புத்தி நல்லா இருக்கு. புத்தியை கொண்டு வாழ்வில் உயரக்கூடிய நபர் என்பதற்கு இன்னொரு உதாரணமும் இருக்கு. அதாவது இந்த ரேகை பாருங்க, இது வந்து விதி ரேகை. புத்தி ரேகையிலிருந்து ஆரம்பிச்சு விதி ரேகை போகுது. அப்ப புத்தியிலிருந்து விதி ரேகை போறதுனால புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, புத்தி ரேகையிலிருந்து தான் விதி ரேகை ஆரம்பிச்சு போகுது. அதனால இவருக்கு புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி இறுதி ரேகை குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போய் முடிஞ்சிருக்க ஒரு நல்ல அமைப்பு. வேலையில நல்ல சிறப்பா இருப்ப, வேலை செஞ்சு வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுலயும் வெட்டு துண்டு எதுவுமே கிடையாது. ஆயில் இருதயம் பலமாக இருக்கிறது, காதல் பலமாக இருக்கிறது, அன்பு பலமாக இருக்கிறது, வெளி உலக பழக்க வழக்கம் நல்லா சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். அதுக்கடுத்த மன்மத மேட்டை பாருங்க. மன்மத மேட்டில் இரண்டு ரேகை சின்ன ரேகையா இருக்கு, அதுக்கப்புறம் ஒன்று பெருசா இருக்கு. அவருக்கு இந்த சுக்கிரமேடு அதிகமா இருக்கு, செல்வாக்கு ரேகை இருக்கு, ஆயில் ரெண்டு இருக்கு, ஆயில் ரேகை ரெண்டு இருக்கு, புத்தி ரேகை ரெண்டு இருக்கும்போது நிறைய பழக்க வழக்கங்கள் நிறைய இருக்கும். நிறைய பேரோட நட்பு, அன்பு, காதல், நல்ல சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய, ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நபரை பார்த்தவுடன் பெண்களுக்கு ஒரு ஈடுபாடு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இவர் வந்து ஆண் வந்து 27 வயது. இவர் வந்து நல்லா சுறுசுறுப்பாக, நல்லா ஸ்மார்ட்னஸாக நல்லபடியாக இருக்கிறதுனால இவரை பெண்கள் விரும்புவார்கள். அந்த அளவுக்கு சுக்கிரமேடு அதிகமாக இருக்கு. சுக்கிரமேட்டில் செல்வாக்கு ரேகை இருக்கு, செவ்வாய் ரேகை இருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தொடர்புகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் இன்னும் ஆகவில்லை.
27 வயசுல திருமணம். இப்போ இனிமே இன்னும் ஒரு இப்போ அவருக்கு 27 வயசாகுது. இன்னும் ஒரு இரு வாரங்களில், ஒரு மாசத்துல கல்யாணம் நடக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப பாருங்க, இந்த கையை பார்க்கணும். இந்த மன்மத மேட்டுல ரெண்டு ரேகை, ரெண்டு பழக்க வழக்கம் வந்து அது நின்று போச்சு பழக்கத்தோட. அதுக்கப்புறம் ஒரு ரேகை வந்திருக்கு. 25, 27 to 30க்குள்ள கல்யாணம் கண்டிப்பா நடந்துரும் அப்படிங்கிறத முடிவு பண்ணோம். இங்க சூரிய ரேகையும் இருக்கு. இங்க வந்து குரு வளையம்னு ஒன்று இருக்கு. இந்த குரு வளையத்தோட பத்தி நிறைய விஷயம் காணொலி போட்டிருக்கேன், தெரியாதவங்க உள்ள போய் பாருங்க. குரு வளையம் கையில் இருந்தால் ஒரு நமக்கு நாமே நாம் ராஜபோகமாக வாழப்போகிறோங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். நல்ல சிறந்த அறிவு ஆற்றல் இருக்கும். தெரியாத விஷயங்கள் இருக்கிற எல்லா விஷயமும் நிறைய தெரியும். அவங்க படிக்கிறாங்க படிக்கல, புத்தி நல்லா வேலை செய்யும், நல்லா திறமையா இருப்பாங்க, ஆளுமை தன்மை அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் செக்ஸுவல் லைஃப்ல அதில் வந்து ஒரு கண்ட்ரோலிங் பவர் இருக்காது. புத்தி ரேகையும் தனியாக இருக்கு, தனியான புத்தி, யார் சொல்லையும் கேட்க மாட்டாரு. இங்க குரு வளையமும் இருக்கு, சுக்கிரமேடும் உயர்ந்து இருக்கு. அப்போ ஆசை அடங்காது. எப்பயுமே ஆசையினால் நிறைய பொருள் சேர்க்கணும், பொன் சேர்க்கணும். அதாவது பொருள், பொன், பெண், வீடு, சொத்து, சுகம், வண்டி, வாகனம் எல்லாம் இரண்டுக்கு மேற்பட்ட அதை சேர்க்க வேண்டும் என்று நினைப்பார்கள். எல்லாத்தையும் சேர்க்கலாம். இல்லறத்தில் வரும்போது ஒரே ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அவரும் ஓகே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இரண்டு ரேகை இருந்தால், அதே மாதிரி குருவளையம் இருந்தால் உணர்ச்சி பெருக்கு அதிகமாக இருக்கும், ஆசை அதிகமாக இருக்கும், ஆளுமை தன்மை அதிகமாக இருக்கும், ஒரு ராஜபோகமான வாழ்வு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். எப்போ நடக்கும்? அவருக்கு இந்த கையை பாருங்க, இங்க ஒரு சதுரம் முக்கோணம் மாதிரி சதுரம் மாதிரி இருக்கு. இங்க இருந்து 52 வயசுல இருந்து இவர் நிறைய சம்பாதிப்பார், சொத்து பத்தி இவர் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கீழே வந்து ஆயில் ரேகைக்கு கீழே நிறைய கட்டங்கள் இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்க ஊருக்கு பூர்வீக சொத்தும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்தும் இருக்குது, இவரும் சம்பாதிச்சு நிறைய வாங்குறதுக்கு பாருங்க சதுரம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சதுர முக்கோணம் கையில் எங்கு காணப்பட்டாலும் அது நிலம், சொத்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக இப்போ நம்ம ஒரு கையை ஆராய்ச்சி பண்றோம். புத்தி ரேகை சிறப்பாக இருக்கு, புத்தி ரேகை 2 இருக்கு, ஆயில் ரேகை இருக்கு, இங்க செல்வாக்கு ரேகைகளும் இருக்கு, செவ்வாய் ரேகையும் இருக்கு, சுக்கரமேடு நல்லா இருக்கு, அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க, குழந்தை 2 இருக்கு. திருமணத்துக்கு முன்னாடி நிறைய பெண்களோட பழக்க வழக்கங்கள் இருக்கு. அதை குறைச்சிக்கிட்டு 27 to 30 திருமணம் நடக்கும். திருமணம் நடந்தது பிறகு வாழ்க்கையில அந்த வாழ்க்கையை முன்னுக்கு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு திரண்ட செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. நீங்களும் சொத்து பத்து சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த சூரிய மேட்டில் சதுரம் இருக்கிறதுனால, ஒரு முக்கோணம் அமைப்பு மாதிரி இருக்கிறதுனால வாழ்க்கையில 52 வயசுக்கு மேல திரண்ட செல்வம், நீங்க சம்பாதிச்சு நிறைய சொத்து பத்து, இடம், நிலம் இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லியிருக்கோம். திரும்பவும் ஒரு தடவை சொல்லிடுறேன்.
ஆயில் ரேகை 2 இருப்பதால் ஆயில் பலம். செவ்வாய் ரேகையும் இருக்கு, செல்வாக்கு ரேகையும் இருக்கு, சுக்கிரமேடும் நல்லா இருக்கு. ஆசையினால் எல்லா காரியத்தையும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் பலம் இருக்கு, மனபலம் இருக்கு, தைரியம் இருக்கு, வீரியம் இருக்கு, எல்லாம் இருக்கு. A to Z. அதே மாதிரி குரு வளையம் இருந்தால் மிகச்சிறந்த வாழ்க்கையில் ஒரு அரசமுகமான வாழ்வு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகை 2 புத்தி, அப்ப மனநோய் வராது. மனம் திறமையா இருக்கு, மனம் அந்த ஒரு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, மனசு நல்லா இருந்து அவருக்கு புத்தியால் வாழ்வில் உயர்வு. அந்த புத்தி ரேகையிலிருந்து தான் விதி ரேகை ஆரம்பிக்குது. உங்க புத்தியை பயன்படுத்தி திறமையினால் உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு 29 வயசுல இருந்து வாழ்க்கையில டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க டாப்ல போயிடலாம் அப்படிங்கிற இந்த கைரேகை அமைப்புப்படி. சரிங்களா? இருதய ரேகையும் நல்லா இருக்கு, அப்போ தார ரேகையும் நல்லா இருக்கு. மிச்சப்படி கொஞ்சம் ஒரு 2 பேச்சுவார்த்தை வந்து அது நின்று போயிருக்கும், அது ஃபெயிலியர் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சதுரம் முக்கோணம் கண்டால் வாழ்வில் மிகச்சிறந்த அமைப்பு. உங்களுக்கு வேற எந்த டவுட்டும் இருக்காது. ஆயில் ரேகை நல்லா இருக்கு, 2 இருக்கு, புத்தி ரேகை 2 இருக்கு, இருதய ரேகை இருக்கு, புத்தி ரேகையிலேருந்து விதி ரேகை போகுது, சூரிய ரேகையும் லைட்டா இருக்கு, குரு வளையம் இருக்கு, சுக்கிரமேடு நல்லா இருக்கு. இங்க ஒரு விஷயம் விட்டாச்சு. இதுல வந்து ஆரோக்கிய ரேகை லைட்டா இருக்கு. புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ஆரோக்கிய ரேகை இருக்கு இல்லையா? இந்த ஆரோக்கிய ரேகை இருக்கும் பொழுது கொஞ்சம் செரிமான பிரச்சனை வரும். இவர் நல்லா சாப்பிடுவாரு, நல்லா சாப்பிட்டுட்டு உடல்ல கொஞ்சம் செரிமான பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இரட்டை ஆயில் ரேகை இரட்டை புத்தி ரேகை இருக்கும்போது அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, கொஞ்சம் பிரச்சனை வரும், இருந்தாலும் சரியாயிரும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். இப்போ இந்த ஆரோக்கிய ரேகையினால எந்த விதமான அவருக்கு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இங்க பாருங்க, சதுரம் இருக்கு. சதுரம் இருந்தா அவருக்கு வாழ்க்கையில் நலவளத்து மூலமாக சொத்து பத்து மூலமாக வாழ்க்கையில பெரிய அச்சீவ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படிதான் நம்ம கையை ஆராய்ச்சி பண்ணணும். இந்த குழந்தைங்களை வந்து சந்திரமேட்டு சைடில் குழந்தைகளை பார்க்கணும். 2 குழந்தை இருக்கு. இந்த சுக்கரமேட்டு சைடில் 2 பேர் இருக்கு, 2 பேர் கூட பிறந்தவங்க 2 பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையை வந்து இப்படி முதல் தரமான கையா, இரண்டாம் தரமான கையா, இவருக்கு நடுத்தரமான ஒரு கை அமைப்பு. ஆனால் நடுத்தரமாக உடலையும் உழைப்பார், புத்தியையும் பயன்படுத்தி திரண்ட செல்வம் ஈட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புத்தி சக்தி, அதாவது புத்தி ரேகை, சக்தி ரேகை, ஆயில் ரேகை. புத்தி சக்தியை பயன்படுத்தி இந்த புத்தி ரேகையிலிருந்து தான் வந்து விதி ரேகை போகுது. அப்போ பயன்படுத்தி அதிர்ஷ்டம், இது வந்து 2 ரேகை இருக்கிறது மிக பெரும் அதிர்ஷ்டம், எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை. அந்த மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தினால் வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு, திரண்ட செல்வம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு பின்னாளில் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒண்ணு, இந்த ஆயில் ரேகையிலிருந்து சந்திரமேட்டுக்கு போறதுனால நிறைய டிராவலிங் நிறைய இருக்கும், போயிட்டு வர்றது நிறைய இருக்கும். இந்த சந்திரமேட்டுலேருந்து அந்த ஆயில் ரேகையோட கிளை வந்து சந்திரமேட்டுக்கு போறதுனால நிறைய டிராவல் பண்ணுவார். கண்ட பக்கம் சுற்றி அலைஞ்சு நல்லா திரண்ட செல்வம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று.
இந்த விதி, இந்த புத்தி ரேகை இருக்கு பாத்தீங்களா, புத்தி ரேகை ரெண்டு சந்திரன் பக்கம் இருக்கிறனால இவர்களுக்கு காதலித்து திருமணம் செய்வதற்கும் வாய்ப்பு உண்டு. காதலித்து திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. நிறைய மெசேஜ் நம்ம கையில இருக்கு, இதுக்காண்டி இந்த கையை போட்டிருக்கேன் பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.